வணக்கம் நண்பர்களே. நாம் இயல் 6ல் இருந்து தான் இதுக்கு முன்னால் வந்து சிறுகதைகள் பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக வந்து நாவல் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நாடகம் பற்றிய தகவல்களை தான் பார்க்க போகிறோம். நாடகம் பற்றிய பொதுவான செய்திகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நண்பர்களே, இதுவரைக்கும் யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் போடக்கூடிய இந்த வீடியோ யாருக்காவது உபயோகப்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடகம் பற்றிய தகவல்கள். நாடக வழக்கு என்ற தொல்காப்பியம் கூறுகிறது. இதை வந்து நாடக வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியம் சொல்லுகிறது. வாடா வயவர் ஏத்தும் வள்ளி, இதில் வள்ளி என்பது வந்து கூத்து என்கிறார் இளம்பூரணர். நாடக காப்பியமாக போற்றப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம்தான். நாடக அமைப்பு, திரைச்சீலை, விளக்கு போன்றவை கூறும் நூலும் எதுனா சிலப்பதிகாரம்தான். ராஜராஜனின் வெற்றியை சிறப்பிக்கும் நாடகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வர விஜயம். வைகாசி மாத விழாவில் இந்நாடகம் நடிக்கப்பட்டிருக்கு. இதன் ஆசிரியர் விஜயராஜேந்திரன். சோழர் காலத்தில் புகழ்பெற்ற நாடகத்துள் ஒன்றும் எதுன்னு பார்த்தீங்கன்னா பூம்புலியூர் நாடகம். இது யார் எழுதியிருக்காங்கன்னா கமலாலய பட்டர். சோழர் கால நாடகம் குறித்து கூறும் கல்வெட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் கல்வெட்டு, திருக்கழுங்குன்ற கோயில் கல்வெட்டு, திருவல்லீஸ்வரர் கோவில் கல்வெட்டு, மட்டமடை கோவில் கல்வெட்டு. இதெல்லாமே சோழர் கால நாடகம் குறித்து கூறக்கூடிய கல்வெட்டுகள். பெண் நாடகக் குழுவிற்கு உய்ய வந்தாள் என்பவள் தலைவியாக இருந்தாள் என்ற செய்தியை கூறும் கல்வெட்டு பட்டமடை கோயில் கல்வெட்டு தான். நாடகத்தன்மை வாய்ந்த சிற்றிலக்கிய வகைகள் குறிஞ்சியும் பள்ளும். முக்கூடற்பள்ளு நாடகம் என்ற நூலின் ஆசிரியர் எண்ணெய்னா புலவர். தொடக்க காலத்தில் நாடகங்கள் விலாசம் என்ற பெயரில் தான் வழங்கி வந்தன. மேடையில் நடிக்கப்பட்ட முதல் சமூக நாடகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டம்பாச்சாரி விலாசம். இதனுடைய ஆசிரியர் வந்து காசி விஸ்வநாத முதலியார். இது முழுவதும் வசனத்தில் வந்த முதல் நாடகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதாப சரித்திர விலாசம். ராமசாமி ராஜா எழுதியது தான் பிரதாப சரித்திர விலாசம்னு சொல்லக்கூடிய நாடகம். இது முழுவதும் வசனத்தில் வந்த முதல் நாடகம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்துஸ்தானி மெட்டுகள் நுழைந்த முதல் நாடகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சித்திராங்கி விலாசம். அரங்க அமைப்பு, அதன் நீள அகல உயரம், விளக்குகளை அமைக்கும் முறை, திரைச்சீலைகள் குறித்து சிலப்பதிகாரம் அரங்கேற்று காதையில் கூறுகிறது. திரைச்சீலைக்கு வந்து எழினி என்ற பெயரும் இருக்குது. 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தான் நொண்டி நாடகங்கள் தோன்றின. நண்பர்களே, இதுதான் நாடகம் பற்றிய பொதுவான செய்திகள். அடுத்த வீடியோவில் நாம் வந்து நாடகம் பற்றிய நாடக ஆசிரியர்கள் பற்றி ஒவ்வொருவராக நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே நாடகம் பற்றிய செய்திகள் நண்பர்களே. அடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம நாடக ஆசிரியர்கள் பற்றிய செய்திகளை பார்க்கலாம். நன்றி.